இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. யானைக்கு தன் உடம்பை தூக்க முடியவில்லையே என்ற கவலை, அணிலுக்கு உடம்பு போதவில்லையே என்ற வருத்தம். ஏழைக்கு சாப்பாடு சிக்கல் என்றால் செல்வந்தனுக்கோ வருமான வரி சிக்கல். பொருள் பொருத்தம் சரியாக இருந்தும் மனப்பொருத்தம் இல்லாமல் அநேக குடும்பங்கள் சிக்கலில் இருக்கிறது. அன்பிருந்தும் பணம் இருந்தும் தலைமுறை தொடரில்லாமல் குடும்பங்கள் தலைமுறையே சிக்கலாக உள்ளது. சிக்கலில்லாத குடும்பங்கள் இல்லை. நிம்மதி இல்லையே என்று அலுத்து கொள்ளாத மனிதர்கள் இந்த உலகில் எவருண்டு? அந்த நிம்மதியை தேடி அலைவதில் பயனில்லை. நிம்மதி அது உங்களுக்குள் தான் இருக்கிறது. நம்பிக்கை அதுவே மனிதனின் ஆணிவேர். எதிர்காலத்தை பற்றி திட்டமிடுங்கள், தவறில்லை. ஆனால் எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்ற கற்பனைகளில் உங்கள் நிகழ்காலத்தின் நிம்மதியை குலைத்து விட வேண்டாம். ஒரு முறை விபத்து நடக்கிறது எதர்ச்சையாக என்றால் சரி. ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் விபத்து நடந்துவிடுமோ என்ற எண்ணிக்கை மனிதனை ஒவ்வொரு முறையும் விபத்துக்குள்ளாக்குகிறது. அந்த தேவையற்ற சிந்தனைதான் வேண்டாம் என்று சொல்கிறோம். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நிமிடங்களையும் வாழ பழகுங்கள். நிம்மதி உங்களை தேடி வரும். நேற்றைய விளைவுகளை எண்ணி கலங்க வேண்டாம். நாளைய விளைவுகளை எண்ணி அஞ்சவும் வேண்டாம். மாற்றம் தரும் மாயை இந்த விண்ணிலும் பெரிது. ஆகையினால் இன்று இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக வழிநடத்தி செல்லுங்கள். உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.